ஹை நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் டிக்டாக் மாதிரி ஷார்ட் வீடியோஸ் செய்யணும், எடிட்டிங் செய்யணும் அப்படின்னா ப்ரா நிறைய ஆப்ஸ் ட்ரை பண்ணியிருப்போம். ஆனா இன்னைக்கு நான் சொல்ற Kwai A I app உங்க வீடியோ எடிட்டிங் லைஃபை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிடும். எப்படி யூஸ் பண்ணணும், என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, எப்படி உங்க சேனல் க்ரோத்க்கு ஹெல்ப் பண்ணும் எல்லாம் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஒன், Kwai A I என்ன? Kwai A I என்பது ஒரு ஏஐ பவர்டு வீடியோ எடிட்டிங் மற்றும் கான்டென்ட் கிரியேஷன் பிளாட்ஃபார்ம். இது mainly short videos, reels, TikTok, YouTube Shorts மாதிரி கான்டென்ட் உருவாக்குறதுக்கு டிசைன் பண்ணப்பட்டது. இந்த ஆப் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி automatic cuts, captions, filters, music recommendation எல்லாம் செய்து தரும். டெக்னாலஜி இல்லாமலே சூப்பர் குவாலிட்டி வீடியோ செய்யலாம். டூ, முக்கியமான features. One, A I video editing. நீ வீடியோ அப்லோட் பண்ணினா ஏஐ அதை ஆட்டோ கட் பண்ணும், டிரான்சிஷன்ஸ் ஆட் பண்ணும். மேனுவல் எடிட்டிங் பண்ண தேவையில்லை. Two, auto caption and subtitles. உன் வாய்ஸ் தமிழ்ல இருந்தாலும் இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸ் ஆட்டோ ஜெனரேட் பண்ணும். இதனால் குளோபல் ஆடியன்ஸ் கிடைக்கும். Three, smart templates. Trending templates A I suggest பண்ணும். உன் நிஷாக்கு ரெலவென்ட் டெம்ப்ளேட்ஸ் ஈஸியா சூஸ் பண்ணலாம். ஃபோர், மியூசிக் ரெக்கமெண்டேஷன். உன் வீடியோ மூட் பத்தி ஏஐ ஐடென்டிஃபை பண்ணி மியூசிக் சஜஸ்ட் பண்ணும். Five, face and object recognition. வீடியோல உள்ள சப்ஜெக்ட் ஹைலைட் பண்ணி சினிமேட்டிக் எஃபெக்ட் கிரியேட் பண்ணும். த்ரீ, Kwai A I எப்படி யூடியூப் கிரியேட்டர்ஸ்க்கு உதவும்? YouTube Shorts, Instagram Reels மாதிரி ஷார்ட் ஃபார்ம் கான்டென்ட் தான் இப்போ ட்ரெண்ட். Kwai A I இந்த ட்ரெண்டுக்கு பர்ஃபெக்ட் டூல். ஒரு கிரியேட்டர் டைம் சேவ் பண்ணி கொண்டு ட்ரெண்டிங் வீடியோஸ் குவிக்கா அப்லோட் பண்ணலாம். எடிட்டிங்க்கு நேரம் செலவிடாமல் ஐடியாவுக்கு ஃபோக்கஸ் பண்ணலாம். மேலும் ஏஐ சஜஷன்ஸ் மூலம் வைரல் கான்டென்ட் ஐடியாஸ் கூட கிடைக்கும். ஃபோர், எப்படி டவுன்லோட் அண்ட் யூஸ் பண்ணுவது? ஒன், பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோர்ல Kwai A I என்று சர்ச் பண்ணு. டூ, ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு உன் இமெயில், கூகுள் அக்கவுண்ட் கொண்டு லாகின் பண்ணு. த்ரீ, நியூ ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணு. நம்பர், ஏஐ ஆட்டோ எடிட் பண்ணும். மியூசிக் அண்ட் ஃபில்டர் செலக்ட் பண்ணு. ஐந்து, எக்ஸ்போர்ட் பண்ணி டைரக்டா யூடியூப்ல அப்லோட் பண்ணிடு. மைட், கிரியேட்டருக்கு இன்கம் வாய்ப்பு. ஷார்ட் ஃபார்ம் கான்டென்ட் நல்ல வியூஸ் வாங்கும். Kwai A I app use பண்ணி உன் வீடியோஸ் ப்ரொஃபஷனல் லுக்கு கொண்டு வந்தா என்கேஜ்மெண்ட் அதிகம் வரும். அதுவே ஃபியூச்சர்ல ஆட்சென்ஸ், பிராண்ட் டீல்ஸ், ஸ்பான்சர்ஷிப்ல அதிக chance. Six, tips and tricks. Trend check. ஆப்ல ட்ரெண்டிங் செக்ஷன் டெய்லி பாரு. வைரல் சவுண்ட் செலக்ட் பண்ணு. பேட்ச் வீடியோஸ். ஒரே நாள்ல த்ரீ ஃபோர் வீடியோஸ் எடிட் பண்ணி ஸ்கெட்யூல் பண்ணு. Hashtags. TikTok style hashtags YouTube ஷார்ட்ஸ்ல use பண்ணு. Experiment. Funny clips, A I voice over videos எல்லாம் ட்ரை பண்ணு. இப்போ நீங்க ஷார்ட் வீடியோஸ் கிரியேட் பண்றது இன்னும் ஈஸி ஆகிடும். Kwai A I போன்ற ஏஐ டூல்ஸ் உங்க டைம் சேவ் பண்ணி கிரியேட்டிவிட்டிக்கு பூஸ்ட் தரும். நீங்க இந்த ஆப் யூஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி A I tips and earning tricks தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. S P L girl tech vlog.